சுவாமிநாதா நெருப்பு கார்த்திகை தீபத்துக்கு வைக்க சொல்ல நீ தமிழ்நாடுக்கே வைக்க சொல்ற பயங்கரமான வியாதி சனாத்தன புக்ஸு அக்ஸு டக்ஸு சனாத்தன மதத்துல இருக்கிறவன் தப்பு செய்ய மாட்டான் ஸ்டேஜ்ல ஏறி பேசுறிய ஜட்ஜியா நீ அப்ப சனாத்தனத்தை நம்புறவன் தண்டனை கொடுக்க மாட்டோம் ஓ மாட்டோம் ஓய்யோ இது திருப்பரகுன்ற மட்டும் இல்லைங்க அங்க இன்னொரு நேரத்தில் இதே மாதிரி ஒண்ணு பண்ணிட்டு இருக்காரு மனுஷன் கலெக்டர் கூப்பிட்டு கலெக்டர் சொல்றாரு இருபத்தி ஒன்னு கேஸ் ஆயிடுச்சு எஃப்ஐஆர் ஆயிடுச்சு இதோ ஒரு கோயிலா சின்னதா ஒரு ரெண்டு சென்ட்ல இருக்கிற கோயில்ல கிறிஸ்டியன் சமூகத்துக்கும் ஹிந்து சமூகத்துக்கு ஏதோ சண்டை போட்டு இருக்காங்க போல அங்க பிரச்சனை வந்துட கூடாது இவன் தீபம் வைக்கணுங்கிறான் யார் நிலத்துல என்ன நிலத்துல நம்மளுக்கு தெரியாது ஆனா ஏதோன்னு பார்த்து திருப்பி லான் ஆர்டர் சுச்சுவேஷன் ஆகக்கூடாதுன்னா அதுக்கு எதிராக குதிக்கிறான் சுவாமிநாதா சுவாமிநாதா பாத்தியா பாத்தியா யோ ஹிஸ்டரி ரொம்ப தப்பா பேசும் அமைதியாக இருக்க தமிழ்நாட கலவர பூங்காக்கற நீ சாமிநாதா ம்